இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பற்றி சொன்னீங்க மேடம். யார் யாரெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சதே இல்லைங்க மேடம்? யாராவது இருக்கிறீங்களா? ஓகேங்க மேடம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அவ்வளோ நல்ல பழக்கம். இப்போ நான் சொல்றது நல்லா ஞாபகம் வச்சுக்க மேடம். தினம் இருமுறை, வாரம் இருமுறை, மாதம் இருமுறை, வருடம் இருமுறை. இப்படின்னா பல பேத்துக்கு என்னன்னே தெரியாதுங்க. தினம் இருமுறை அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, ரெண்டு தடவை டாய்லெட் போகணும். காலையில் கம்பல்சரிங்க. அதே மாதிரி சாயந்தரம், அப்படி இல்லைன்னா இரவு போய்க்கலாம். ரெண்டு முறை டாய்லெட் போகணுங்க. வாரம் இருமுறை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். மாதம் இருமுறை பட்டினி கிடக்கணும், அதாவது சாப்பிடாம விரதம் இருக்கிறதுங்க. அதே மாதிரி வருடம் இருமுறை பேதி கொடுக்கறதுங்க. இதாங்க, வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. பாருங்க, இதுல எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பத்தி நாம தெரிஞ்சுக்கலாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்கன்னா இன்னொரு சில விஷயங்களை நீங்க பின்பற்றி ஆகணும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக சுடுதண்ணியில தான் குளிக்கணும். எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்க அப்படின்னீங்கன்னா, நீங்க எண்ணெய் தேய்ச்சிங்க அப்படின்னா வெயில் வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு தான் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். வெயில் கம்பல்சரி வரணும். தீபாவளி அன்னைக்கு மட்டும்தான் வெயில் வர்றதுக்கு முன்னால எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருக்கணும். அந்த தீபாவளி அன்னைக்கு மட்டும் நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிச்சீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு உண்டான கால்சியம் அப்சர்வேஷன் உங்க உடம்பு பண்ணுங்க. ஆமாங்க, ஒரு வருஷத்துக்கு உண்டான கால்சியம் அப்சர்வேஷனை நீங்க ஒரு நாள் தீபாவளி அன்னைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிட்டீங்கன்னா உடம்பு பண்ண ஆரம்பிக்குங்க. தீபாவளி அன்னைக்கு பட்டாசு வெடிக்கணும், புது ட்ரெஸ் போடணும், பலகாரம் சாப்பிடணும் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்குதுங்க. ஆனா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது மறந்து போச்சுங்க. உங்களை எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறதுக்காக தான் நரகாசுர கதையெல்லாம் நமக்கு வந்து அருமையா சொல்லியிருக்கிறாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறதுக்காக தாங்க. ஸோ இதுல அவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்குதுங்க. எண்ணெய் தேய்ச்சி கம்பல்சரி குளிக்கணுங்க. அதாவது பெண்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா செவ்வாய் வெள்ளி, ஆண்கள் வந்து புதன் சனி. இதுல உங்க நட்சத்திர பிறந்த நாளோ உங்க பிறந்த நாளோ வந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு குளிக்க வேண்டாம், அவ்வளவுதாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா பகல்ல தூங்கக்கூடாது. பகல்ல தூங்குனீங்கன்னா அந்த வருடம் பூரா நீங்க நோயாளி, என்னெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, உடம்புல நிறைய பிரச்சனை வந்துகிட்டு தான் இருக்கும். ஆ ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த அன்னைக்கு ரொம்ப முக்கியங்க, ரொம்ப டிராவல் பண்ணக்கூடாது, டிராவலிங் அதிகமா இருக்கக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு அந்த அன்னைக்கு பகல்ல டிராவல் பண்ணக்கூடாது. ரொம்ப முக்கியம், பச்சை தண்ணியில குளிச்சிடவே கூடாது. இப்போ ரீசெண்டாக வந்து நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், சில தகவல்லாம் சேகரிச்சிருக்கிறேங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொடுவேரி இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ஆத்தி ஆரோரங்களில் வந்து குளத்தோரங்களில் எண்ணெய் தேய்ச்சி மசாஜ்லாம் பண்ணி விடுறாங்க. போய் பச்சை தண்ணியில் தான் குளிக்கிறாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்க, ரெகுலராக அந்த மாதிரி சில பேர் பழக்கமாக வச்சுட்டவங்கல்ல பல பேர் வந்து ஜன்னி வந்து தான் செத்துருக்கிறாங்க. ஜன்னி வருதுங்க. ஏன்னா குளிர்ச்சியும் குளிர்ச்சியும் ஒன்றும் சேரக்கூடாது. எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்கன்னா உங்கள் உடம்புல உள்ள உள்ளுறுப்பு இருக்கு பார்த்தீங்கன்னா, அதனோட ஹீட்டு பூரா புலன்கள் வழியாக வெளியேறும். குறிப்பாக கண் வழியாக வெளியேறும். கண்ணெல்லாம் பொங்கும். அதனால தான் உங்களுக்கு அந்த சோறு ஒரு உடம்புல ஒரு உள்ளுறுப்பு ஹீட்டு பூரா வெளியேறும். அப்போ நீங்கள் தூங்கிட்டீங்கன்னா, கண்ணை மூடி தூங்கிட்டீங்கன்னா அந்த ஹீட் வந்து என்ன ஆயிரும், உள்ள வந்து டேமேஜ் பண்ணி எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுரும். உடம்பு பூரா டேமேஜ் பண்ணி விட்டுரும், உள்ளுறுப்பை பூரா டேமேஜ் பண்ணிடும். ஸோ அதனால தான் எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிக்கும் பொழுது பகலில் தூங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எண்ணெய் தேய்ச்சி நீங்கள் குளிக்கிறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எண்ணெயை தேய்ச்சிட்டு இருக்கணும். பசங்களாக இருந்தாங்களா அப்படின்னா கொஞ்சம் வெளியில் உலா விடுங்க. பெண்களாக இருந்தாங்க அப்படின்னாங்கன்னா நார்மலாக வீட்டுக்குள்ளே கொஞ்சம் குறைவான உடையோட நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டு கொஞ்சம் வீட்டுக்குள்ளே உலாவிட்டு இருந்தாலே போதுங்க. இப்போ நம்ம என்னதான் இங்கே ஜன்னல் கதவெல்லாம் சாத்தினாலும் சூரிய வெளிச்சம் இங்கே இருக்குதுங்க. அந்த மாதிரி தாங்க. ஸோ கூடுமான வரை அந்த மாதிரி நீங்கள் பின்பற்றுங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல அவ்வளவு நன்மைகள் இருக்குதுங்க. புதன், சனி, அதே மாதிரி பெண்கள் வந்து செவ்வாய், வெள்ளி. ஏன்னா இன்னொருத்தருக்கு இன்னொருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும், அதுக்காக தாங்க. அது ஒரு காரணம். ரெண்டாவது கோள்களுடைய அமைப்பு. இப்போ பெண்களுக்குரிய நாள் செவ்வாய் வெள்ளி வெள்ளிங்கிறது, ஆண்களுக்குரிய நாள் புதன் சனிங்கிறது. ஸோ அதனால எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல நிறைய பலன்கள் இருக்குதுங்க. அந்த டைம்ல நாம ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா குளிர்ச்சியான உணவுகளையும் எடுத்துக்கூடாது. நான் ஆப்பிள் சாப்பிட்றேன், ஆரஞ்சு சாப்பிட்றேன், இளநீர் சாப்பிட்றேன், தர்பூசணி சாப்பிட்றேன், ஒன்றுமே இல்லைங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்னா குளிர்ச்சியும் குளிர்ச்சியும் ஒன்று சேராத மாதிரியான வாழ்வியல் முறையில் அந்த அன்னைக்கு பின்பற்றிங்க. தூங்குனீங்கன்னா பகலில் தூங்கினா உடம்பு குளிர்ச்சி, குளிர்ச்சியான உணவு சாப்பிட்டா உடம்பு குளிர்ச்சி. பழைய சாதம் அந்த அன்னைக்கு சாப்பிடக்கூடாதுங்க. தயிர் மோர் எல்லாம் அந்த மாதிரி அந்த அன்னைக்கு தவிர்த்துக்கணுங்க. அந்த அன்னைக்கு கொஞ்சம் சூடு அதிகமாக அதுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியான உணவுகளை நம்ம சூட்டை அதிகப்படுத்துகிற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தனை பயன்களும் நமக்கு கிடைக்கும். ஸோ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அவ்வளவு நல்லதுங்க. குறிப்பாக வந்து எலும்புகள் பலமாகும், கண் பார்வை தெளிவாக இருக்கும். ரொம்ப முக்கியம் வந்து முடி வந்து வெள்ளை இல்லாமல் இளமையாக இருக்கலாங்க. அதே மாதிரி கால்சியம் அப்சர்வேஷன் உடம்புல பர்ஃபெக்டாக நடக்குங்க. உடம்புல எலும்புகள் பலமாகும். எலும்பு உள்ள இருக்கக்கூடிய மஜ்ஜைன்னு சொல்லுவாங்க. இந்த மட்டன் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், அந்த எலும்பு உள்ள ஒரு கறி இருக்கும், அதாங்க மஜ்ஜை. அந்த மஜ்ஜை வந்து இறுக்கம் ஜாஸ்தியாகும். இறுக்கம் ஜாஸ்தி ஆகும்போது டயர்ட் ஆக மாட்டாங்க. ஸ்கின்னில் சுருக்கம் முழுகாது, வயசான மாதிரி இருக்கவே இருக்க மாட்டாங்க. ஆள் நல்லா கம்பீரமாக இருப்பாங்க, பார்க்குறதுக்கு வெறப்பாக இருப்பாங்க. அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாலே அவ்வளோ ஒரு கம்பீரம் இருக்கும். இது எல்லாமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுல அவ்வளோ நன்மை இருக்குது.